கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த 100 நாட்கள் என்ன நடக்கப் போகிறது எனும் பதிவு. அடுத்த 100 நாட்களில் என்ன நடக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய நீச்சம் என்பது பாதகாதிபதியுடைய நீச்சத்தை குறிக்கப்பட்ட விஷயங்கள், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அவர் ஆட்சி பெறுவது மிக அற்புதமான பலன்களை. எனவே குரு வந்து 5 பார்க்கிறார். அந்த 5ஆம் இடத்துல தான் செவ்வாயும் வருகிறார். அப்போ குருமங்கள யோகம் என்பது ஏற்படும். இந்த குருமங்கள ஏன்னா கரெக்டாக அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி உங்களுக்கு நகர்ந்து செவ்வாய் விருட்சயத்துக்கு போயிடுறார். அக்டோபர் 18ஆம் தேதி குரு கடகத்தில் உச்சம். 10 நாளில் உங்களை குருமங்கள யோகம் ஏற்படுகிறது. 10 10 நாள் அங்கிருந்து அதிசார குரு என்ன பண்றார்? 5ஆம் பார்வையாக செவ்வாயை பார்த்து குருமங்கள யோகமாக மாறுகிறது. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த அடுத்த 100 நாட்கள் என்ன நடக்கப் போகிறது எனும் பதிவு. அடுத்த 100 நாட்களில் என்ன நடக்கும் முக்கியமான ஒரு விஷயமாக கருதப்படுவதே இந்த குரு பெயர்ச்சி தான். கடகராசிக்காரர்களுக்கு மிதுனத்தில் இருக்கின்ற குரு பகவான் கடகத்திலே வந்து உச்சம் பெறுகிறார். உச்சம் பெற்ற குரு பகவானுடைய அனுகிரகம், உச்சம் பெற்ற குரு பகவான் என்ன செய்ய போகிறார் அடுத்த 100 நாட்கள்ல பிரதானமான விஷயமே அதுதான். நண்பர்களே, பொதுவாகவே இந்த கடகராசிக்காரர்கள்லாம் ஒரு சங்கம் வச்சு என்ன தேடிட்டு இருக்காங்க. எங்கே போயிருக்கார் அவர், அரே அவரை நாங்கள் பிடிக்கணும் என்று தேடிக்கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னவென்றால், கடகராசிக்காரர்களுக்கு 10லே குரு வந்தபோது, அஷ்டம சனி வந்தபோது நான் தான் ரொம்ப அதை பிரதாபமாலாம் சொன்னேன். அதனால் நிறைய மனவேதனைப்பட்டவர்கள் கடகராசிக்காரர்கள் மிகுந்த என்னை தேடிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். இந்த கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலே குரு பகவான் வந்து உச்சம் பெறுவது என்பது மிக அற்புதமான ஒரு விஷயத்தை காட்டுகிறது. ராசியில குரு பகவான் உச்சம் எனும்போது உச்சம் பெற்ற குரு 5 7 9 பார்க்கிறார். 5 7 9 பார்க்கிறார். 5ஆம் இடமாகப்பட்ட யோகஸ்தானத்தை பார்க்கிறார். 7ஆம் இடமாகப்பட்ட கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். 9ஆம் இடமாகப்பட்ட பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இது எல்லாத்தையும் இந்த குரு பகவான் பார்க்கிறார். பொன்னார் மேனியன் குரு பகவானுடைய திருவருளாலே அவர் பார்க்கின்ற இந்த நேரத்திலே சகலவிதமான பிரச்சனைகளும் சரியாகி 5 7 9 உங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ராசியிலே குரு உச்சம் பெறுவதால் குரு பகவான் உச்சம் சகல விதமான நோய்கள் எல்லாம் சரியாகிறது. ஒன்று. ரெண்டாவது, 5ன்னா புத்திரஸ்தானம், 7ன்னா கலத்திரஸ்தானம், 9ங்கிறது பாக்கியஸ்தானம். இந்த 5 7 9 குரு பகவான் பார்க்கும் பொழுது குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை கிடைக்கிறது. யாருக்கெல்லாம் புத்திர பிராப்தி இல்லையோ அவர்களுக்கு பிள்ளை பிராப்தி என்பது உண்டாகிறது இந்த அடுத்த 100 நாளில். அதே நேரத்தில் முக்கியமான விஷயமாக திருமண வைபவம், யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகிறது. இந்த முக்கியமான விஷயமே என்னென்னா, இந்த குரு பகவான் ஏழுக்குடைய சனி வக்கரம் பெற்று மீனத்தில் இருக்கிறார். ஏழுக்குடைய சனி வக்கரம் பெற்று மீனத்தில் இருக்கிறார். மீனத்தில் இருக்கின்ற வக்கர சனியை இந்த குரு பகவான் பார்க்கிறார்.
வக்கரம் பெற்ற இந்த சனியை இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது ஏழுக்குடைய சனி வக்கரம் என்பதால் திருமண வாழ்க்கையில் இன்பம் என்பது இருக்காது. அதை சனிக்கு குரு பார்த்து அதை காம்பன்சேட் பண்ணிடுறார். ஆகையினாலே உங்களுக்கு வந்து திருமண வைபவங்கள், திருமண யோகங்களில் பெரிய பிரச்சனைகள் என்பது இருக்காது, சரியாயிடும். அதே நேரத்தில் இந்த ஏழாம் இடம் என்பது என்ன அப்படின்னா வெளிநாட்டு யோகங்கள்னு சொல்லலாம். வெளிநாட்டு யோகங்கள். அதே மாதிரி ஏழாம் இடம் என்பது உங்களுக்கு வந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பண்ணுற சம்மந்தப்பட்ட யோகங்கள். யார் கூடயாவது நீங்கள் பார்ட்னர்ஷிப் பண்ணுறீங்கன்னா அது வந்து இந்த ஏழாம் இடம் தான். ஏழுங்கிறது என்ன அப்படின்னா பெரும்பாலும் வந்து ஒரு முயற்சி, நியூ இன்னோவேஷன்னு பேர், நியூ இன்னோவேஷன், இதெல்லாம் இந்த ஏழாம் இடம். இந்த ஏழை குரு பார்ப்பதால் இந்த புதிய பார்ட்னர்ஷிப் போன்றவெல்லாம் ஏற்படுகிறது. இது எல்லாருக்கும் தெரியும். சரி, ஓகே, விட்டுருங்க. அடுத்ததாக குரு பகவான் தருகின்ற பொன்னான பலன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏழுக்குடைய இவருக்கு சனி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல வக்கரம் பெறுகிறார். வக்கரம் பெற்ற இந்த சனி பகவான், இந்த வக்கரம் பெற்ற சனி பகவான் என்ன செய்வார்? 6, 7, 8 குடையவர் வக்கரம் பெறுகிறார். அந்த சனி ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தையும் அதே நேரத்தில் 10ஆம் பார்வையாக ஆறாம் இடத்தையும் சனி பார்த்து விடுகிறார். ஆறாம் இடம் என்பது கடகராசிக்காரர்களுடைய ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் போன்றவற்றை இந்த சனி பகவான் பார்க்கிறார், அதை சரி பண்ணுகிறார். குரு சனியை பார்த்து மங்கள சனியாக மாறியதால் இந்த வியாதி கடன் கஷ்டமெல்லாம் தன்னால் சரியாகி விடுகிறது. அடுத்ததாக உங்களுக்கு நடக்கின்ற மிகப்பெரிய விஷயமாக நாம் கருத வேண்டியது என்னவென்றால் சுக்கிர பகவானுடைய நீச்சம். கடகராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 4, 11 கூடிய பாதகாதிபதி. இந்த பாதகாதிபதி சுக்கிரன் மூன்றாம் இடத்துல நீச்சம் பெறுகிறார் கன்னியில. எப்போ? இந்த புரட்டாசி மாதம் நீச்சம் பெறுகின்ற இந்த சுக்கிர பகவானால் என்ன ஏற்படுகிறதுனா தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு அதெல்லாம் சரியாகி விடுகிறது. அதே நேரத்தில் இந்த சுக்கிர பகவானுக்கு அடுத்ததாக நாம் பார்ப்பது என்னவென்றால் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு 4, 11 கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய நீச்சம் என்பது பாதகாதிபதியுடைய நீச்சத்தை குறிக்கிறது. ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தால் அது சரியாயிடும். மனைவியால் ஏற்படக்கூடிய வேதனைகள் எல்லாம் இந்த சுக்கிர பகவான் சரி செய்கிறார். அடுத்ததாக அடுத்த 100 நாளில் என்ன நடக்கும்னா, செவ்வாய் வந்து ஃபஸ்ட்டு துலாத்துக்கு வர்றார், அப்புறமா விருச்சிகத்துக்கு போயிறார். விருச்சிகத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்கிறார். எப்போ? இந்த அக்டோபர் முடிஞ்சு நவம்பர்லலாம் ஆட்சி பெறுகிறார். 5 குடைய செவ்வாய் பகவான் உங்களுக்கு ஆட்சி பெறுகிறார். உங்களுக்கு வந்து யோகாதிபதி மட்டுமல்ல, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் இந்த செவ்வாய் பகவான். அவர் ஆட்சி பெறுவது மிக அற்புதமான பலன்களை தருகிறது. ஏற்கனவே குரு வந்து 5 பார்க்கிறார். அந்த 5ஆம் இடத்துல தான் செவ்வாயும் வருகிறார். அப்போ குருமங்கள யோகம் என்பது ஏற்படும். இந்த குருமங்கள ஏன்னா கரெக்டாக அக்டோபர் மாதம் 28ஆம் தேதி உங்களுக்கு நகர்ந்து செவ்வாய் விருச்சிகத்துக்கு போயிடுறார். அக்டோபர் 18ஆம் தேதி குரு கடகத்தில் உச்சம் பெறுகிறார். ஒரு 10 நாளில் உங்களை குருமங்கள யோகம் ஏற்படுகிறது.
பத்தே பத்து நாள் அங்கிருந்து அதிசார குரு என்ன பண்றார்? ஐந்தாம் பார்வையாக செவ்வாயை பார்த்து குருமங்கள யோகமாக மாறுகிறது. அதிசார குரு, உச்சம் பெற்ற குரு ஆட்சி பெற்ற செவ்வாயை பார்க்கிறார். இதை பற்றி நான் தெளிவாக அடுத்த 12 ராசிகளில் நான் சொல்ல போகிறேன், அதை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. அதிசார குரு ஆட்சி பெற்ற செவ்வாயை பார்ப்பது குருமங்கள யோகம். மிக உச்சக்கட்ட குரு ஆட்சி பெற்ற செவ்வாயை பார்ப்பது அத்தனை நன்மையை தருகிறது, பார்க்கிறார். அதே நேரத்தில் இந்த செவ்வாய் பகவானுக்கு அப்புறமாக நடக்கின்ற மிக முக்கியமான டிரான்சிஷனாக கருதப்படுவது ரெண்டு கூடிய சூரியன் வந்து நீச்சமாகிறார். எப்போ? இந்த அக்டோபர் எண்டெல்லாம் நீச்சமாகிறார். அப்போ பெரிய லெவலில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் இந்த அடுத்த ஒரு 3 மாதங்களில் இருக்கக்கூடாது. பெரிய லெவலில் பணத்தை எதுவும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஏனென்றால் அப்படியே நகர்ந்து போய் இந்த செவ்வாய் என்ன இந்த சூரியன் மிஞ்சி போனால் மகரத்தில் போய் முடிவார். அதான் ஜனவரி தை மாதம். அந்த மகரத்தில் போய் முடிகிற வரைக்குமே உங்களுக்கு சூரியனால் ஒரு பெரிய பிரதாபமான இடங்கள்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போ இந்த கடகராசிக்காரர்களுக்கு அடுத்த 100 நாட்களில் நடக்க வேண்டிய முக்கியமான விஷயம் குடும்பம், ஃபேமிலியை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். குழந்தை, கல்யாணம், அதிர்ஷ்டம் போன்றவற்றை அது கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் தொழில் கூடையவன் வந்து நீச்சம் என்பதால், அதே நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அந்த ரெண்டு கூடிய சூரியனும் நீச்சம் என்பதால் பெரிய லெவலில் பணத்தெல்லாம் எதுவும் இன்க்ளூட் பண்ணாதீங்க. பண விஷயங்களில் பெருசாக இன்க்ளூட் பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் பாதிப்புகள் போன்றவை ஏற்படுகிறது. அதே நேரத்தில் அடுத்த 100 நாட்களில் நடக்கின்ற விஷயமாக குரு பகவான் என்ன பண்ணுறார்? வக்கர நிவர்த்தி அடைஞ்சார். குரு பகவான் அதிச்சாரத்தை விட்டு பேக் போகிறார். நவம்பர் செகண்ட் வீக்கே என்ன பண்ணிடுறாருன்னா 12ஆம் இடத்துக்கு மீண்டும் போய்விடுகிறார். 12ஆம் இடத்துக்கு மீண்டும் போன குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக 4ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ என்ன ஆகணும், இந்த வருஷத்தோட எண்டில் கேபிஐ ரிவ்யூ, இந்த வருஷத்தோட எண்டில் யாருக்காவது வந்து இந்த மாதிரி ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள், வீடு மாடு மனை போன்ற விஷயங்கள் செய்பவர்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் என்பது ஏற்படுகிறது. குரு தரும் யோக பலன். ஸோ அதனால் கடகராசிக்காரர்கள் அடுத்த 100 நாளில் பெரிய ஆக்டிவிட்டி எதுவும் பண்ணாதீங்க, பெருசாக காசு எதுவும் போடாதீங்க. குடும்பத்தை கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கான குழந்தை, திருமண வாழ்க்கை போன்றவை அழகாக அமையும். மற்றபடி பெருசாக பண விஷயங்களில் இன்வால்வ் ஆகாதீங்க. கீழே போயிட்டு இந்த 2 பேர் கூப்பிடுங்க. உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கின்ற ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.